நானும்
ஆமா, லேடிஸ் வந்து
இன்னொரு தடவை கேளுங்க.
இல்ல, நான் லேடிஸ் வந்து படத்துல பேர் அடிக்கிறாங்க, தம் அடிக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன உங்க கருத்து என்னன்னு கேக்குறேன்.
ஆக்சுவலி பர்சனலா நான் அது பண்ண மாட்டேன். ஸோ அதை என்கரேஜும் பண்ண மாட்டேன். பட் நம்ம படம்ன்றது ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக தானே பார்க்குறோம். ஸோ நிறைய பேர் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸுக்காக வருவாங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு கதையோட போகும்போது ஆஹ் அந்த மாதிரி இருந்தா ஓகே. நான் அது ஒரு படம் ப்ரொஃபஷனாக பார்க்குறேன், பர்சனலாக வேற. அண்ட் அதான் கேட் மாதிரி அந்த ட்ரெய்லர்ல பார்த்த மாதிரி ஒரு ராம்காம் அண்ட் ஒரு காமெடியா ரொம்ப ரொமான்டிக்கா அந்த மாதிரி தான் இருக்கும். பட் நீங்க படமா ஃபுல்லா பார்க்கும்போது நம்ம ஒரு ட்ரெய்லர் பார்த்துட்டு ஒரு ஜட்ஜ் பண்ணிருப்போம்ல, ஸோ அது வந்து கண்டிப்பா அப்படியே ஆப்போசிட்டா தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஏன்னா நான் படம் பார்த்துட்டேன். அண்ட் அதுலயும் செகண்ட் ஹாஃப்ல எல்லாம் நிறைய விஷயம் நம்ம வந்து ஓகே, நம்ம நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து உணர்வாங்க, ஓகே நம்ம ஏன் நம்ம இனிமேல் அந்த மாதிரி பண்ணக்கூடாது, ஸோ ஒரு மேரேஜ் லைஃப்னா நம்ம எப்படி லைக் கரெக்டாக லீட் பண்ணணும், அந்த மாதிரி நிறைய விஷயம் திங்க் பண்ற மாதிரியும் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா எஸ்எஸ்சி சார் வந்து கதை டூ ஹவர்ஸ் சொன்னாரு. அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அண்ட் அவர் ப இவ்வளோ படம் பண்ணதுக்கு இந்த மாதிரி அப்கமிங்ல வரவங்களுக்கு இவ்வளோ வந்துட்டு அவர் கதை சொல்லணும்னு அவசியமே இல்லை. அண்ட் நிறைய நல்லா கைட் பண்ணாரு. ஸோ அதான் நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி ஃபுல் எனர்ஜியா, நீங்க சொன்ன மாதிரி செவன்டி செவன் அந்த மாதிரிலாம் எனக்கு ஃபீலே ஆகல. ஸோ அந்த அளவுக்கு எனர்ஜியா தான் இருந்தது படம். ஸோ அதே தான் வந்து தேட்டர்லேயும் இருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன். அண்ட் இதான் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ஏன் நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டு ஏன் நீங்க இந்த ஜானர் பண்றீங்க அப்படின்னு நிறைய பேர் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பட் நான் அது என்ன சொல்றேன்னா, நீங்க படம் பார்த்துட்டு சொன் நீங்க சொன்னா நான் அதை கண்டிப்பா அதை எடுத்து மாத்திக்கிறேன். Because நான் கண்டினியூஸா நிறைய படம் பண்ணிட்டு இப்போ நெக்ஸ்ட் வீக் அடுத்த சாட்டி வருது, அது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் ஜானர். ஸோ நாடோடிகள் அண்ட் சிபிராஜ் படம், மற்ற எல்லா படமுமே வந்து கம்ப்ளீட்டா நான் அந்த ஒரு வில்லேஜ் கேட்டகரியிலே பண்ணேன். ஸோ எனக்கு இந்த கேரக்டர் எனக்கு அவர் சொல்லும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அது கண்டிப்பாக பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ நீங்கள் படம் பார்த்துட்டு எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அண்ட் அதான் ஜெய் எல்லாருமே சொன்னாங்க சீரியஸாக வந்து மார்னிங் எப்பவுமே எயிட் ஓ கிளாக், நான் ஆல்மோஸ்ட் தேர்ட்டி டேஸ் நான் ஒர்க் பண்ண படத்தில். So almost eight o'clock வந்து ஃபர்ஸ்ட் ஷாட் இருக்கும், முக்கால்வாசி ஃபர்ஸ்ட் ஷாட் எனக்கு இருக்கும். அந்த நான் வந்து வரும்போது அவரும் வந்திருப்பாரு. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் ஷாட்டு, ஸோ அது கரெக்டான டைமிங் இருக்கும். அண்ட் ரொம்ப இன்வால்மெண்ட்டு, எனர்ஜி. அண்ட் இப்போ இப்போ நம்ம கே கேள்வி கேட்கும்போது ஒரு ஃபன், ஒரு ரெஸ்பெக்ட், ஒரு ரெஸ்பான்ஸ், அண்ட் அதுவே ஒரு ஃபன்னாக போச்சு. ஸோ அந்த மாதிரி தான் ஷூட்டிங் ஸ்பாட்டும் இருந்தது. நாங்கள் எகெயின் இன்னொரு படம் பண்ணுறோம், அதை அப்படியே கம்ப்ளீட் வேற ஜானர். ஸோ அதுலேயும் நான் அதே தான் பார்க்குறேன். ஸோ கண்டிப்பாக அந்த மாதிரி ரொம்ப ஒரு ஜாலியான ரொம்ப இன்வால்மெண்ட்டான ஒரு ஆக்டர் தான். So whole team, cameraman and Sherif Anna, Sherif அண்ணா கூட இன்னும் நான் ஒர்க் பண்ணல. பட் அவரோட டான்ஸ் டான்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃபுட்லூஸ்ல நானும் போய் ஜாயின் ஆயிரு. சரி, ஷெரீஃப் அண்ணாவோட டான்ஸ் ஸ்கூல் அப்பெல்லாம் போயிட்டு நான் ஆடியிருக்கேன். அண்ட் மோகன் ராஜா சார் என்னோட ஃபர்ஸ்ட் படம் காதல் கண் கட்டுதில்லை காதலே அப்படிங்கிற சாங் இன்னும் வரைக்கும் எல்லாருமே வந்து அதை வச்சு எனக்கு ரெகக்னைஸ் பண்றாங்க. So thank you so much. Sidhu Sidhu வந்து கண்டிப்பா நீங்க படம் பார்த்தீங்க, அந்த படத்துல எல்லா சாங்குமே வந்து ரொம்ப மாடர்னா இருந்தது அண்ட் ரொம்ப ஜாலியா இருந்தது. ஸோ அதே மாதிரி படத்துலயும் அண்ட் ரியல் கேரக்டராகவும் ஒரு அப்படிதான். ஸோ Is a good friend. And thank you art director and whole team. Vaibhavi இன்னைக்கு இல்லை, so she is also very sweet. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ படம் பாருங்க டிசம்பர் சிக்ஸ்த். அது பார்த்துட்டு நீங்கள் ரிவ்யூ சொல்லுங்கள். Thank you.